வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, எருசலேம் அலங்கத்தை கட்டும் பணியில் ஈடுபட்ட நெகேமியா சிறந்த தலைவராக செயல்பட்டார். நாமும் சிறந்த தலைவர்களாக பணியாற்ற நெகேமியாவின் வாழ்க்கை கூறும் கருத்துக்களை இன்றைய நிகழ்ச்சியில் கற்றுக்கொள்ளுவோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்போது நாம் எஸ்ரா, நெகேமியா ஆகிய புத்தகங்களை படித்து வருகிறோம். இந்த புத்தகங்களானது கர்த்தருடைய பணியை செய்பவர்கள் கைக்கொள்ள வேண்டிய விதிமுறைகளையும் நடத்தைகளையும் நமக்கு விரிவாக கூறுகிறது. நாம் தேவனுடைய பணியில் ஈடுபடுபவர்களாக இருப்போமானால், இல்லையெனில் தேவனுடைய பணியை செய்ய விருப்பமுள்ளவர்களாக இருப்போமானால், இந்த எஸ்ரா, நெகேமியா புத்தகங்களை படித்து எவ்வாறு தேவனுடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நெகேமியாவின் புத்தகம் தேவன் எப்படிப்பட்ட தலைவரை விரும்புகிறார் என்பதை நமக்கு கூறுகிறது. ஒருவேளை நாம் ஒரு சபையை கட்டி எழுப்ப வேண்டுமானால் எஸ்ராவின் புத்தகத்தில் நாம் படித்த தத்துவங்கள் நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எஸ்ராவின் புத்தகம் கூறும் மற்றொரு செய்தி, தேவனுடைய பணியை தேவனுடைய பிள்ளைகள்தான் செய்ய முடியும் என்பதாகும். தேவனுடைய பணியை நாம் நமது சொந்த முயற்சியினாலோ மனித பலத்தாலோ செய்ய முடியாது. எஸ்ராவும் நெகேமியாவும் தலைவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக காணப்படுகிறார்கள். எஸ்ரா வேத பாரகராகவும் ஆசாரியராகவும் செயல்பட்டார். அவர் தேவனுடைய வசனத்தை போதிப்பதன் மூலம் மக்களை வழிநடத்தினார். அவர் எழுப்புதல் தேவை என்று உணர்ந்தபோது உபவாசிக்கவும் ஜெபிக்கவும் ஆரம்பித்தார். இதன் மூலமாக இஸ்ரவேல் மக்களிடையே புதிய எழுப்புதல் ஏற்பட்டது. நெகேமியா புத்தகத்தில் வித்தியாசமான சூழல் நமக்கு முன்பாக கொடுக்கப்படுகிறது. பாபிலோனிலிருந்து திரும்பிய யூதர்கள் மற்ற இனத்தாரோடு கலப்பு திருமணம் செய்து கொண்டனர். அதாவது அஸ்தோத், அம்மோன், மோவாப் ஜாதிகளான ஸ்திரீகளை அவர்கள் விவாகம் செய்தார்கள். இது நெகேமியாவின் மனதை மிகவும் புண்படுத்தியது. ஆகவே நெகேமியா அவர்கள் பெற்றோரை அழைத்து அவர்களை கடிந்து கொண்டு அவர்கள் மேல் வரும் சாபத்தை கூறி அவர்களே நாங்கள் கலப்பு திருமணம் செய்ய மாட்டோம் என்கிற உறுதிமொழியை எடுக்க செய்கிறார். இதைத்தான் நெகேமியாவின் தலைமைத்துவம் வித்தியாசமானது என்று கூறுகிறோம்.
நெகேமியாவின் புத்தகம் எப்படிப்பட்ட தலைவர்களை தேவன் விரும்புகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள மிகவும் உதவியாக இருக்கிறது. முதலாவது, தேவனுடைய ஊழியர் தேவன் எதை செய்ய திட்டமாயிருக்கிறாரோ அதன் மீது தாகமாக இருக்க வேண்டும். ஒருவேளை ஒரு போதகரிடம் ஒருவன் சென்று, நான் வாலிபர் மத்தியில் ஊழியம் செய்ய பாரப்படுகிறேன் என்று கூறுவானேயாகில் அவர் அவனை அந்த ஊழியத்திற்கு அனுப்பி வைப்பார். இதேபோல்தான் தேவனும் நாம் எந்த ஊழியத்தில் தாகமாயிருக்கிறோம் என்பதை அறிய ஆவலாயிருக்கிறார். தேவன் விரும்பும் காரியத்தில் அவர் விருப்பமாய் இருப்பானேயாகில் தேவன் அந்த பணியை அவருக்கு கொடுக்க சித்தமாயிருக்கிறார். இரண்டாவதாக, தேவனுடைய ஊழியர் தேவனுடைய அழைப்பு பெற்றவராக இருக்க வேண்டும். இதை நாம் நெகேமியாவின் வாழ்க்கையில் காண்கிறோம். நெகேமியா தேவனுடைய ஊழியத்தின் மீது அதிக வாஞ்சி உள்ளவராக இருந்தார். நெகேமியா எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டதையும் அங்கிருந்த யூதர்கள் அனுபவிக்கிற தீங்கையும் கேள்விப்பட்ட போது அவர் உட்கார்ந்து அழுது சில நாட்களாய் துக்கித்து உபவாசித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தார். அர்த்தசஷ்ட ராஜாவின் அரண்மனையில் பானபாத்திரக்காரனாக இருந்த நெகேமியா இந்த செய்திகளை கேட்டபோது ஏனோ தானோ என்று இருக்கவில்லை. அவர் அதற்காக துக்கித்து உபவாசித்து ஜெபம் செய்தார். இந்த நேரத்தில்தான் எருசலேமின் அலங்கத்தை கட்டும்படியாக தேவனுடைய அழைப்பு அவருக்கு வந்தது. மூன்றாவதாக, தேவனுடைய ஊழியர் ஒவ்வொருவரும் தேவனுடைய ஊழியத்திற்கு தம்மை முழுவதும் ஒப்பு கொடுத்தவராக இருக்க வேண்டும். நெகேமியா ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாய் இருக்கும் போதே தம்முடைய வாழ்க்கையை கர்த்தருடைய ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். அந்நாட்களிலே பானபாத்திரக்காரன் ராஜாவின் மேசையில் பரிமாறப்படும் அனைத்து உணவு வகைகளையும் ராஜா சாப்பிடுவதற்கு முன்பாக சாப்பிட வேண்டும். ஏனெனில் ஒருவேளை ராஜாவின் எதிரிகள் அதிலே விஷத்தை கலந்து விடுவார்களோ என்ற பயம் ராஜாக்களுக்கு இருந்தது. நெகேமியா பானபாத்திரக்காரனாய் இருந்ததினாலே ராஜாவின் முன்பாக அதிகமாக காணப்பட்டார். மேதியா, பெர்சியா ஆகிய நாடுகளின் சட்டப்படி ராஜாவின் முன்பாக ஒருவனும் கவலையாக இருக்கக்கூடாது. ஒருவன் ராஜாவுக்கு முன்பாக கவலையாகவோ மனத்தாங்கலாகவோ இருந்தால் அவன் நிச்சயமாக கொல்லப்படுவான். ஆகவே தான் இரண்டாவது அதிகாரத்தில் ராஜா நெகேமியாவை பார்த்து, நீ துக்கமுகமாய் இருக்கிறது என்ன என்று கேட்டபோது நெகேமியா மிகவும் பயப்படுகிறார். ராஜா நெகேமியாவை பார்த்து, நீ துக்கமுகமாய் இருக்கிறது என்ன என்று கேட்டபோது அவர் பயந்து தன் மனதிலே ஜெபித்தவாறு, என் பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் நகரம் பாழானதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும்போது நான் துக்க முகத்தோடு இராது எப்படி என்று கூறுகிறார்.
பொதுவாக இவ்வாறு பதில் கூறுபவர்கள் கொல்லப்பட்டிருப்பர். ஆனால் நெகேமியாவோடு தேவன் இருந்தார் என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்கிறோம். ராஜா அவருக்கு பிரதியுத்தரமாக, நீ கேட்கிற காரியம் என்ன என்று கேட்கிறார். அப்போது நெகேமியா தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அடியனுக்கு உமது சமூகத்தில் தயை கிடைத்ததானால் என் பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் பட்டணத்தை கட்டும்படி யூதா தேசத்திற்கு நீர் என்னை அனுப்ப வேண்டிக் கொள்கிறேன் என்று கூறினார். இப்போது ராஜா நெகேமியாவிற்கு அனுமதி வழங்கியது மட்டும் அல்லாமல் அவருக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் கொடுத்து அனுப்புகிறார். இங்கு கர்த்தருடைய ஊழியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தவனை தேவன் எவ்வாறு ஆசீர்வதிக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இதன் மூலம் நெகேமியா தேவனுடைய ஊழியத்தின் மீது பாரப்பட்டவராகவும் தேவனால் அழைக்கப்பட்டவராகவும் தேவனுடைய ஊழியத்திற்கு என்று தம்மை ஒப்பு கொடுத்தவராகவும் இருந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். நான்காவதாக, தேவனுடைய ஊழியர் ஒவ்வொருவரும் தரிசனம் பெற்றவராக இருத்தல் வேண்டும். தரிசனம் இல்லாத ஊழியத்தில் நாம் அழிவை மட்டுமே காண முடியும். ஆகவே தேவனுடைய ஊழியர் ஒவ்வொருவரும் தரிசனம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். தரிசனம் பெற்றிருத்தல் மட்டும் போதாது, தங்களுடைய தரிசனத்தை பகிர்ந்து கொள்பவராகவும் இருத்தல் வேண்டும். இதைத்தான் நாம் நெகேமியாவின் வாழ்க்கையிலும் காண்கிறோம். நெகேமியா இரண்டாம் அதிகாரத்தை படிக்கும்போது அவர் எருசலேமுக்கு வந்த பின்பு தம்முடைய மனுஷரில் சிலரை கூட்டிக் கொண்டு இரவில் நகரத்தை சோதனை செய்கிறார். அப்போது அவர் தம்முடைய தரிசனத்தை எவரிடமும் பகிர்ந்து கொள்ளவில்லை. இவைகளுக்கு பின்பு நெகேமியா எருசலேம் பாழாயிருப்பதையும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நாம் இருக்கிற சிறுமையையும் பார்க்கிறீர்களே, நாம் இனி நிந்தைக்குள் இராதபடிக்கு எருசலேம் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி தம்முடைய மக்களை அழைக்கிறார். இவ்வாறு நெகேமியா தம்முடைய தரிசனத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும்போது மக்கள் அதற்கு இசைவாக பதில் கொடுத்தனர். ஜனங்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள் என்று நெகேமியா இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் கூறுகிறது. நெகேமியா தம் தரிசனத்தை மக்களோடு பகிர்ந்து கொண்டபோது அவர்கள் அலங்கத்தை கட்டும் வேலைக்கு தங்களை ஆயத்தப்படுத்தினார்கள். ஐந்தாவதாக, தேவனுடைய ஊழியர்கள் தங்களை பின்பற்றும் விசுவாசிகளை கொண்டவர்களாக இருப்பார்கள். தேவனுடைய ஊழியர் தம்முடைய தரிசனத்தை தேவ மக்களோடு பகிர்ந்து கொள்ளும்போது அவர்கள் அவரை பின்பற்றுகிறவர்கள் ஆகிறார்கள். ஆகவே பின்பற்றும் ஊழியம் மிகவும் முக்கியமானது. அநேக நேரங்களிலே பல ஆவிக்குரிய தலைவர்கள் புலம்புவதை நாம் கேட்டிருப்போம். அவர்கள் நான் எதை கூறினாலும் விசுவாசிகள் எவரும் அதை கேட்பதில்லை என்று கூறுகின்றனர்.
இப்படிப்பட்டவர்களின் தலைமைத்துவத்தில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ஊழியரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு ஊழியருடைய இல்லையெனில் தலைவருடைய முதல் பணி மக்களை தட்டி எழுப்புவது ஆகும். தன்னை பின்பற்றும் விசுவாச கூட்டத்தை கொண்டவனே தலைவன், இல்லையெனில் ஊழியன் என்று அழைக்கப்படுவான். ஆறாவதாக, தேவனுடைய ஊழியர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் திறன் ஆய்வு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. தேவனுடைய பணிகளை குறித்த குறைகளையோ நிறைகளையோ மற்றவர்கள் கூறும்போது அறிந்து கொள்ள திராணி இல்லாதவர்கள் தேவனுடைய ஊழியர்கள் ஆக முடியாது. திறனாய்வுகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஒருபோதும் தேவனுக்காக எந்த ஒரு பணியையும் செய்ய முடியாது. நாம் எஸ்ராவின் வாழ்க்கையில் படித்தபடி எப்போது தேவனுடைய பணியை துவங்குகிறோமோ அப்போது நமக்கு எதிர்ப்புகளும் திறனாய்வுகளும் வந்து கொண்டே இருக்கின்றன. நம் ஆவிக்குரிய நண்பர்கள் எப்பொழுதும் நமது ஊழியத்தை குறித்து திறனாய்வு செய்து கொண்டே இருப்பார்கள். எப்போது நாம் மற்றவர்கள் கூறும் குறைகளையும் நிறைகளையும் கேட்க ஆயத்தமாயிருக்கிறோமோ அப்போதுதான் தேவனுடைய பார்வையில் நல்ல தலைவராக ஊழியக்காரராக காணப்படுவோம். இதைத்தான் நாம் நெகேமியாவின் வாழ்க்கையிலும் படிக்கிறோம். ஏழாவதாக, தேவனுடைய ஊழியர் தம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அதாவது அவர் வாழ்க்கை ஜெப வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நெகேமியாவின் புத்தகத்தை வாசிக்கும் போது இதைத்தான் நாம் அங்கு பார்க்கிறோம். அதாவது நெகேமியா அநேக முறை ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். மக்கள் தம்மை குறித்து கேலி செய்யும் போதும் குறை கூறும் போதும் நெகேமியா ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் ஜெபம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அர்த்தசாஸ்திர ராஜா நெகேமியாவை பார்த்து கேட்கிற போது அவர் உடனடியாக ஜெபித்தார். இந்த நேரத்தில் நாம் பவுல் கூறுவதையும் கவனிக்க வேண்டும். பவுல் இடைவிடாமல் ஜெபியுங்கள் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார். எட்டாவதாக, தேவனுடைய ஊழியர் மக்களோடு இருக்க வேண்டும். அநேக ஊழியர்கள் மக்களுக்காக வாழ்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். மக்களுக்காக வாழ்பவர்கள் தங்கள் வாழ்நாளில் எதையும் சாதித்துவிட முடியாது. ஆனால் மக்களோடு இருப்பவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும் பணியில் விரைந்து செயல்படுவதை நாம் காணலாம். குறிப்பாக சமுதாய பணி செய்பவர்கள் இந்த கருத்தை தங்களுடைய பணியில் மிகவும் முக்கியமாக கடைபிடிக்கின்றனர். சமுதாய பணி செய்கிறோம் என்று மக்களை விட்டு ஒதுங்கி இருப்பவர்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டார்கள். ஆனால் சமுதாய பணியில் மக்களையும் தங்களோடு இணைத்துக்கொண்டு தாங்களும் மக்களோடு மக்களாக செயல்படும் போது அவர்களுடைய பணி மிகவும் விரைவாக செயல்படுவதை நாம் காணலாம். இதைத்தான் நாம் நெகேமியாவின் வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். நெகேமியா அலங்கத்தை கட்டி கொண்டிருக்கும் மக்களோடு தானும் ஒருவராக இருந்து மக்களை வழிநடத்தினார்.
பிரியமானவர்களே, நெகேமியாவின் வாழ்க்கையிலிருந்து தேவனுடைய ஊழியர்கள் இல்லையெனில் தலைவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும், அவர்களிடம் காணப்பட வேண்டிய குணாதிசயங்கள் சிலவற்றை கற்றுக்கொண்டோம். நெகேமியாவின் வாழ்க்கை ஒவ்வொரு ஊழியருக்கும் அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. தேவனுடைய ஊழியர் வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒன்பதாவது குணநலன் கர்த்தருடைய பணிக்கு தம்மை அர்ப்பணித்தல். நெகேமியாவின் அர்ப்பணிப்பை நெகேமியா நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரையுள்ள வசனங்களில் கூறப்பட்டுள்ளது. தமது அர்ப்பணிப்பை குறித்து நெகேமியா கூறும்போது நாங்கள் நாங்கள் என்றே கூறுகிறார். நெகேமியா தம்மைப் போலவே அர்ப்பணித்து வேலை செய்யும் மனிதர்களையும் கொண்டிருந்தார். அவரும் கர்த்தருடைய பணிக்கு என்று முழுமையாக அர்ப்பணித்த ஒரு சிறந்த தலைவராய் காணப்பட்டார். பத்தாவதாக, தேவனுடைய ஊழியர் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்த தெளிவான தரிசனம் கொண்டிருக்க வேண்டும். குகை வழியாக செல்லும் ரயில் பாதையை கவனித்து பார்ப்போம் என்றால் ஒரு பகுதியிலிருந்து பார்க்கும்போது மறுபக்கத்திலுள்ள அனைத்தும் தெரிவதில்லை. ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டுமே தெரியும். அதே போல ஒரு தெளிவான குறிக்கோள் கொண்டவனாய் தேவனுடைய ஊழியர் இருத்தல் அவசியம். அலங்கத்தை கட்டும் பணியிலிருந்து நெகேமியாவை யாரும் திசை திருப்ப முடியவில்லை. நெகேமியா கூறியது என்ன தெரியுமா? நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்திற்கு வருகிறதினால் அது மினக்கட்டு போவானேன் என்று சொன்னார். எருசலேம் அலங்கத்தை கட்டி கொண்டிருந்த நெகேமியாவை திசை திருப்பி பணியை நிறுத்த அநேகர் முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர் தமது தரிசனத்திலிருந்து விலகவில்லை. ஒரு குகையின் வழியாக மறுமுனையை பார்ப்பதைப் போன்ற தெளிவான நோக்க உடையவராய் செயலாற்றினார். ஒரு பட்டணத்தில் ஒரு கப்பல் கட்டும் நிலையம் இருந்தது. இந்த நிறுவனம் மற்ற நிறுவனங்களைக் காட்டிலும் விரைவாக வளர்ந்து பெருகியது. சிறந்த நிறுவனம் என்ற பெயரையும் பெற்றது. ஒருமுறை இந்த நிறுவனத்தின் காரியதரிசி வியாபாரிகள் சங்க கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற அழைக்கப்பட்டிருந்தார். கடைசியாக அந்த காரியதர்சியிடம் உங்கள் நிறுவனத்தின் வெற்றிக்கான காரணம் என்ன என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? குறிப்பான தரிசனம். எங்கள் பணியை குறித்து பலர் பலவிதமான ஆலோசனைகளை கூறுவார்கள். இன்னும் சிலர் புதிதாக ஏதாவது செய்யும்படி கூறுவார்கள். ஆனால் நாங்கள் எங்கள் தரிசனத்தையே செய்கிறோம் என்று கூறினார். இவ்வாறு நமது மனது ஒரு நிலைப்படுத்தப்படுமானால் வெற்றி நிச்சயம். குறிப்பான ஒரே ஒரு காரியத்தை குறித்த தரிசனம், ஒரே ஒரு காரியத்தை குறித்த தெளிவான எண்ணம் உள்ளவர்களாய் இருப்பது ஒரு சிறந்த தலைவனின் குணநலன். நெகேமியா எந்த நேரத்திலும் தம்முடைய தரிசனத்தை இழந்து போகவில்லை. தமது பணியை எளிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. தேவனுடைய பணியை வழிநடத்தி செல்லும் ஒரு தலைவனுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய பதினோராவது குணநலன் திடமான தீர்மானம்.
தேவனுடைய பணியை குறித்து நெகேமியா எத்தனை உறுதியான எண்ணமுள்ளவராய் இருக்கிறார் கவனியுங்கள். ஐந்தாம் அதிகாரத்தை படிப்போம் என்றால் அங்கே நடைபெறுகிற சில காரியங்கள் சரியானதாய் நடைபெறவில்லை என்பதை நெகேமியா உணர்கிறார். அப்படி தவறாய் சென்ற யூத ஜனங்களை தெளிவான உடன்படிக்கைக்குள் கட்டாயப்படுத்தி வழிநடத்துகிறார். அங்கு நடந்த தவறு என்ன? அவர்கள் தங்கள் தங்கள் சகோதரர்களிடத்திலே பணத்தை வட்டிக்கு கொடுத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, யூதர்கள் வேறு யாரையும் திருமணம் செய்யக்கூடாது என்பது தேவனுடைய கட்டளை. அப்படி மீறி சென்றவர்களையும் நெகேமியா உறுதியாக கண்டிக்கிறார். அவர்களை சபிக்கிறார், அடிக்கிறார். உறுதியான தீர்மானம் உள்ளவராய் தவறியவர்களை தண்டிக்கிறார். தேவன் பயன்படுத்தும் ஒரு தலைவருடைய வாழ்க்கையிலே காணப்படும் பனிரெண்டாவது குணநலன், அவர் திட நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும். தேவனுடைய பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறேன் என்ற நிச்சயமுடையவனாய் நெகேமியா இருந்தார். தேவன் தம்மை இந்த பணிக்கு அழைத்தார் என்ற உறுதியுள்ளவராய் நெகேமியா காணப்பட்டார். எனவே அவரது பணியை செய்வதற்கு திட நம்பிக்கையை கொடுத்தது. பதிமூன்றாவதாக, தேவனுடைய பணியை செய்யும் தலைவர் விடாமுயற்சி உடையவராய் இருத்தல் வேண்டும். அதாவது ஒரு பணியை எடுத்தால் அதை முடிக்கும் வரைக்கும் ஓயாதிருத்தல். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபம் ஐந்தாவது அதிகாரத்தில் தேவன் எப்படி ஒரு ஊழியக்காரனுடைய வாழ்க்கையில் ஏற்படும் பாடுகளைக் கொண்டு அவனை அவரது பணிக்கு பக்குவப்படுத்துகிறார் என்று குறிப்பிடுகிறார். அப்படி பக்குவப்படுத்தும் போது அது தேவனுடைய ஊழியரின் வாழ்க்கையில் நீடிய பொறுமையையும் விடாமுயற்சியையும் கொண்டு வருகிறது. எனவே தேவன் அவனை வழிநடத்தும் பாதையில் அவன் சோர்ந்து போகாமல் எடுத்த காரியத்தை முடிக்கும் மட்டும் முன் செல்கிறவனாயிருப்பான். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்தாவினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கப்படியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. மூலமொழியில் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று கூறுகிறது. உலகத்தின் பல பகுதிகளில் வேலை செய்யும் தேவனுடைய ஊழியர்களை சென்று பார்க்கும்போது அவர்கள் தொடர்ந்து பணி செய்வதன் காரணம் விடாமுயற்சி என்பதை கண்டுகொள்ள முடியும். சிலர் ஒரே இடத்தில் பதினைந்து இருபது ஆண்டுகள் பணி செய்த பிறகுதான் ஆத்தும ஆதாயம் செய்திருக்கிறார்கள். எண்ணற்ற முழு நேர ஊழியர்கள் விடாமுயற்சியோடு பல ஆண்டுகள் பணி செய்து அநேகரை தேவனை நேசிக்கும் அன்புக்குள்ளாக வழிநடத்தியிருக்கிறார்கள். கனி இல்லாத காலத்திலும் விடாமுயற்சியோடு தொடர்ந்து செல்வதே ஒரு சரியான ஊழியரின் பணியாகும். விடாமுயற்சி ஒவ்வொரு ஊழியனுக்கும் தலைவருக்கும் இன்றியமையாதது.
பதினான்காவதாக, ஸ்தாபனத்தை ஒருங்கிணைத்து செல்லும் தாளந்து. தேவனுடைய பணியை வழிநடத்தி செல்வோர் ஒருங்கிணைத்து அணைத்துக் கொள்ளும் தாளந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். திருச்சபைகளில் காணப்படும் ஆட்சி அமைப்பு இன்னும் மற்ற ஒழுங்குகளை குறித்து சிந்திக்கும் போது அது ஆவிக்குரியதல்ல என்று அநேகர் நினைக்கின்றனர். ஒரு முறை ஒரு சிறு கூட்ட மக்கள் இயேசு கிறிஸ்துவை சுற்றி வந்தார்களாம். அப்போது பிதாவாகிய தேவன் பூமியை ஏறிட்டு பார்த்து, அதோ என் குமாரனை சுற்றி இந்த மக்கள் கூடி நிற்கிறார்கள், அந்த மனிதர்களை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்று கூறினார். அப்படியே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஆசீர்வாதத்தின் விளைவாக அவர்கள் வளர்ந்து பெருக ஆரம்பித்தார்கள். அவ்வாறு வளர்ந்து பெருகும்போது ஒரு சகோதரன், அருமையானவர்களே, இப்போது நாம் வளர்ந்து பெருகுகிறோம், ஆகவே நாம் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று கூறினாராம். இன்றும் அநேகர் இந்த ஸ்தாபனங்கள் அமைப்புகள் எல்லாம் எதற்கு என்ற கேள்வியை கேட்கின்றனர். இப்படிப்பட்ட அமைப்புகளை குறித்த எதிர்மறையான காரியங்களை அவர்கள் பேசுகிறார்கள். இந்த அமைப்புகளினால் பரிசுத்த ஆவியானவரை திருச்சபையை விட்டு வெளியேற்றி விடுவார்கள் என்று கூட அவர்கள் பேசலாம். ஆவியானவரின் வழிநடத்துதலின்படி திருச்சபை நடக்கிறதா, இல்லையெனில் இந்த அமைப்புகள் திருச்சபை வழிநடத்துகிறதா என்ற கேள்வி அநேகருக்கு இருந்து வருகிறது. ஆனால் நெகேமியாவின் புத்தகத்தில் நாம் பார்ப்பது என்ன? ஆவியானவருடைய வழிநடத்துதலும் தேவை, அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கு என்ற ஒரு அமைப்பு இருப்பதும் தேவை. வேதவசனங்களை கற்றறியும் போது தேவன் ஒழுங்கையும் கிரமத்தையும் கடைபிடிப்பவர் என்றும் தம்முடைய ஜனங்கள் ஒழுங்கையும் கிரமத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் என்பதையும் அறிய முடியும். ஸ்தாபனங்கள் அமைப்புகளை குறித்து வேத புத்தகத்திலேயே நாம் படிக்கிறோம். தேவனுடைய பணிக்கு தேவன் அழைக்கும் தலைவருடைய வாழ்க்கையில் இந்த ஸ்தாபனத்தை கட்டி காக்கக்கூடிய ஸ்தாலந்தையும் தேவன் அருளுகிறார். நெகேமியா ஏழாம் அதிகாரத்தில் வாசல் காவலரை ஏற்படுத்தினேன், பாடகரை ஏற்படுத்தினேன், லேவியரை ஏற்படுத்தினேன், காவல் விசாரணைக்கு ஆட்களை நியமித்தேன் என்று நெகேமியா கூறுகிறார். இப்படியாக பொறுப்புகளையும் பணிகளையும் அநேகருக்கு நெகேமியா பகிர்ந்து கொடுத்தார். அடுத்ததாக எதை எப்போது செய்ய வேண்டும் என்ற மனப்பக்குவம் வேண்டும். ஒரு தலைவராக நெகேமியா அத்தனை மக்களையும் தம் அண்டை அழைக்கிறார். சில காரியங்களை குறித்து அவர்கள் ஒத்துக்கொள்ளும்படியாக, அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக விவரித்து கூறுகின்றார். அவைகளில் எதை முதன்மையாக கருத வேண்டும் என்று தெளிவுபடுத்துகிறார். அவர்கள் புறஜாதியாரை திருமணம் செய்யக்கூடாது என்றும், ஓய்வு நாட்களில் அவர்கள் வேலை செய்யக்கூடாது என்றும், ஏழாவது ஆண்டில் அவர்கள் விடுதலையின் வருடமாக்கி சகல கடன்களையும் விட்டுவிடுவோம் என்று ஒத்துக்கொள்ளும்படியாக செய்கிறார். அது மட்டுமல்ல, சில வரிகளையும் அவர்கள் கொடுக்க சம்மதிக்கும்படியாக செய்கிறார். முதல் பிறக்கும் குழந்தைகளை தேவனுக்கு என்று அர்ப்பணிக்கும் பழக்கத்தை அவர் உறுதி செய்தார்.
அவர்களது விளைச்சலின் முதல் பலன்கள் யாவும் தேவனுக்கு சேர வேண்டும் என்பதையும் உறுதி செய்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் வருமானத்தில் எல்லாம் பத்தில் ஒரு பங்கை தேவனுக்கு கொடுப்பேன் என்று நெகேமியாவின் முன்னிலையில் வாக்கு கொடுத்தார்கள். இவை அனைத்தும் எதை காட்டுகிறது? எது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு தலைவனாய் நெகேமியா விளங்கினார். அவர் அறிந்து கொண்டது மட்டுமல்ல, ஜனங்களுக்கும் அதையே கற்றுக் கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ, முதலிடம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு நாம் முதலிடமும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படி திட்டமிடாவிட்டால் எந்த பணியையும் நாம் சிறப்பாய் செய்ய முடியாது. நாம் யாருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும்? தேவனுக்கு. நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவிற்கு. அதன் பின்புதான் மற்ற காரியங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். நல்ல தலைவர்கள் இவ்வாறு தேவனை முன்னிலைப்படுத்தி செயல்படுவதில் கருத்துள்ளவர்களாய் இருப்பார்கள். நெகேமியாவின் தலைமைத்துவம் இதை நமக்கு விளக்குகிறது. கர்த்தருடைய பணியை செய்கிற ஒரு சிறந்த தலைவனுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய பதினாறாவது குணநலன், அவனும் ஒரு மனிதன்தான் என்பதை மறந்து போகக்கூடாது. நெகேமியாவும் சாதாரண ஒரு மனிதனாக காணப்படுகிறார். அவரும் ஒரு மனிதன்தான் என்பதை இந்த புத்தகத்தின் பல பகுதிகளிலே நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பெரிய காரியத்தை அவர் செய்து முடிக்கும் போதெல்லாம் இறுதியாக அவர், என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்கிற எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று கூறுகிறார். வேத புத்தகத்திலே நாம் வாசிக்கிற அத்தனை பொறுப்பான தலைவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் மனிதர்களாக பேசிய செயல்பட்ட காரியங்களை நாம் பார்க்க முடியும். இது அவர்களை உண்மையுள்ளவர்களாக நமக்கு முன்பாக ஒரு நல்ல முன்மாதிரியாக அவர்களைப் போல நாம் வளர முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறதா இருக்கிறது. இறுதியாக தேவனுடைய பணியை செய்யும் தலைவர்கள் இயேசுவோடு சேர்ந்து, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன் என்று சொல்லக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நெகேமியா எருசலேமின் அலங்கத்தை கட்டி முடித்தார். நம் மூலமாய் தேவன் செய்ய விரும்பும் பணியை செய்யும்போது அதை எப்படியாவது செய்து முடித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்து முடிக்க தேவன் அழைக்கிறார். அப்படி செய்யும்போது நமது வாழ்க்கையிலும் நாம் இறுதியாக, தேவனே, பூமியில் உம்மை நான் மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன் என்று கூற முடியும்.
நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.